ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்ரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி என்றும் காஞ்சி மகாபெரியவா குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் எல்லாருடைய வாழ்க்கையுமே முக்கியமா மாத்தக்கூடிய பலன் குரு பகவானுடைய கிரக பெயர்ச்சி பலன். 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகத்தை கொடுக்க வரார் வரக்கூடிய மே மாசம் 14ஆம் தேதி உங்க வாழ்க்கையில நிறைய விஷயத்தை மாத்தக்கூடிய அமைப்பாக இந்த குரு பெயர்ச்சி கண்டிப்பா மாறப்போகுது 12 ராசிக்கும். ஏன்னா இயற்கையில எது சுபகரம்? குரு பகவான் தாங்க. அதனாலதான் குரு பார்த்தால் கோடி நன்மை. எத்தனை பேர் கோடி நன்மை அடைய போறாங்க, அதுக்கான ஒரு பலன் தான் இது. குரு சுக்கிரன் ஜோதிட டிவிக்கு நிறைய பேர் நிறைய சப்போர்ட் பண்றீங்க, எனக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க, எனக்கு அது மட்டும் இல்லாம நிறைய குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப பாருங்க, இந்த குரு பெயர்ச்சி மே மாசம் 24ஆம் தேதி வரை, அடுத்து 2026 வரை இந்த குரு பெயர்ச்சி கண்டிப்பா இருக்கும். இந்த ஒரு வருஷம் உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார், இது கடைசி முட்டு வீடியோ பாருங்க. இதுல ஒரு வித்தியாசமான ஒரு பலன் கொடுக்குறேன். குரு பகவான் நிற்கக்கூடிய நட்சத்திரத்துக்கு பலன், உங்களுடைய நட்சத்திரத்துக்கும் குரு பகவான் எப்படிப்பட்ட இந்த ஒரு வருஷத்துல ராஜயோகத்தை கொடுக்க போறார், அதுக்கான ஒரு பலனும் இதுல கண்டிப்பா இருக்கு. வீடியோவை மிஸ் பண்ணாம பாருங்க. அன்பார்ந்த தனுசு ராசி அன்பர்களே, பொதுவாக தனுசு ராசி கால புருஷனுடைய 9வது ராசி தாங்க தனுசு ராசி. எப்போதுமே பாருங்க, தனுசு ராசிக தன்னுடைய குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை எடுத்துக்கூடிய ஒரே ராசி தனுசு ராசியை சொல்றாங்க. குடும்ப ஃபேமிலி மேல ரொம்ப அக்கறை எடுத்துப்பாங்க. இதுலயுமே தன்மானத்தோட தன்னம்பிக்கையோட விடாம முயற்சி பண்ணக்கூடிய குணம் அந்த தனுசு ராசிக்கு அதிகமா இருக்கும். யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பண்ணணும், எப்படி பேசி எந்த காரியத்தை சாதிக்கணும்னு சொல்லி பயங்கரமா சிந்திச்சு செயல்பாடு பண்ணுவாங்க. இவங்களுடைய அறிவை வெளியில கொண்டுட்டா இவங்க நீ பெரிய ஆள் தெரியுங்களா? உங்களுடைய அறிவுத்திறன் அதிகமா இருக்கு, உங்களுடைய பொறுமையான குணம் அதிகமா இருக்கு. ஒரு குறி வச்ச ஒரு விஷயத்தை முடிக்காம வெளில வர மாட்டீங்க தனுசு ராசிக்காரங்க. நல்ல ஒரு ஒழுக்கமான குணம், யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி போகணும், யாருக்கு நம்ம மரியாதை கொடுக்கணும்னு சொல்லி பயங்கரமா மூளையை யூஸ் பண்ணுவீங்க. அப்படிப்பட்ட தனுசு ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த குரு பகவானுடைய கிரக பெயர்ச்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகத்தை கொடுக்க போறார், இதுக்கான பதிவு தான் இது. இது எல்லாமே தயவு செய்து ஒரு பொது பலனா பாருங்க. உங்களுடைய விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்து பலனுங்க, ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம்.
ஏன்னா குரு பகவான் வர்றாருன்னா எல்லாருமே ஜாதகத்தை எடுத்து பார்க்கணும், நமக்கு என்ன பொசிஷன்ல குரு இருக்காரு. ஏன்னா 100க்கு 80% உங்க விதி ஜாதகம் தாங்க பேசும், 20% தான் கோச்சார கிரகம் பேசும். சில பேர் சொல்றாங்க தனுசு ராசிக்காரங்க நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்குங்க, இருந்தாலும் விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிடுங்க, பலன் கரெக்டா இருக்கும். குரு பகவான் எத்தனாம் இடத்துல இருக்காரு, உங்களுக்கு நல்ல வரா கெட்ட வரா, சில பேருக்கு நல்ல யோகத்தையும் கொடுப்பாரு, ஒரு சில பேருக்கு நல்ல ஒரு தடையும் கொடுப்பாரு. இல்லை ஜாதகத்துல லக்னத்தை பொறுத்து, லக்னாதிபதியை பொறுத்து, குரு பகவான் இருக்கிற இடத்த பொறுத்து தான் சொல்ல முடியும். அதனாலதான் பொது பலன் பொது பலன் எல்லா வீடியும் கொடுக்குறோம். ஏன்னா எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி திசா பத்தி உங்க ஜாதகத்துல நடக்காதுங்க. ஒவ்வொருத்தர் ஒரு நட்சத்திரம் பிறந்தவங்க ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியா திசை நடக்கும் தனுசு ராசியில. இப்போ பார்த்துக்கிட்டு பலனுக்கு கரெக்டான ஒரு பலன் பார்க்கலாம். பொதுவா உங்க ராசிக்கு அதிபதியே குரு தான். இவருக்கு பேர் என்ன சொல்லுவாங்க சொல்லுங்க? தனக்காரகர். ஒருத்தர் பொறுமையா இருக்காருன்னா கண்டிப்பா அவருக்கு குருவுடைய அருள் இருக்குங்க. ஒரு வேலையை நம்ம கத்துக்கணும், யாருங்க வேணும்? குரு வேணுங்க. உங்களுக்கு வேற ஒரு வேலை சொல்லி கொடுக்குறாங்கன்னா அவங்க குருமார்கள் எடுத்துக்கு, அவங்க எல்லாமே நீங்க கத்துக்க முடியாது. அதனாலதான் குரு அருளையே திரு அருளே இல்லைன்னு பழமொழியே சொல்லியிருக்காங்க. எந்த கிரகத்துக்குமே தோஷத்தை போகக்கூடிய சக்தி எந்த கிரகத்துக்கு கிடையாது. ஆனா குரு பகவானுக்கு மட்டும்தான் இருக்குது. நம்முடைய ஜாதகத்துல 9 கிரகம், அதுல 8 கிரகம் கெட்டு போனாலும் இவர் மட்டும் ஒருத்தர் மட்டும் நல்லா இருந்து நல்ல இடத்துல இருந்து பார்த்துட்டாருன்னா இவங்க தோஷம் இவங்க வாழ்க்கையில எந்த ஒரு கெட்டதும் நடக்காது. அதுக்கு பழமொழி என்ன சொல்லுவாங்க? குரு பார்த்தால் கோடி நன்மை. குரு இருக்கிற இடத்தையும் நல்லா பண்ணுவாரு, பார்க்கிற இடத்துலையும் பலன் கொடுப்பாரு. மெயினா பார்க்கறது தான் பயங்கரமான யோகத்தை கொடுப்பார். ஒருடைய ஜாதகத்துல சர்ப்ப தோஷம் எந்த ஒரு தோஷமா இருக்கட்டும், அவர் குரு பார்த்துட்டா அந்த தோஷத்தை சொல்லக்கூடாது, அவருக்கு அந்த தோஷம் வேலை செய்யாது. ஏன்னா அது விமோச்சனம் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஒரு மனிதனுடைய கர்மத்தை போக்குறதே குரு பகவான் தாங்க. அதனாலதாங்க அந்த பேச்சுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. நீதிபதிகள்லாம் குரு தான், வங்கி பணியில வேலை பார்க்கலாம் குரு தான், அடுத்து பாருங்க ஆசிரியர் வேலை பார்க்கணும் குரு தான், ஆன்மீகத்துறையில உள்ளவங்களாம் குரு தான். பெரிய பெரிய ஒரு அனுகூலம் வேணும்னா கண்டிப்பா குரு பகவானுடைய அனுகிரகம் இருந்தாதான் பண்ண முடியும். ஒரு பொறுமையான வேலை எல்லாமே குரு பகவான் இல்லாம பண்ண முடியாது. அப்படிப்பட்ட பயிற்சி இதுக்கு முன்னாடி 6ஆம் இடத்துல குரு இருந்தார். எத்தனை பேருக்கு கேளுங்க, யாருக்கு குரு சரியில்லையோ அவங்களுக்கு மட்டும்தான் நான் இந்த விஷயத்தை கேட்கிறேன். நிறைய பேருக்கு கடனா பகையா எதிரியா வம்பா வழக்கா கோட்டா கேஸா பிரச்சனை எத்தனை பேர் பார்த்தீங்க? பொருளாதார வருமானத்துல எத்தனை பேர் தடைப்பட்டீங்க? எத்தனை பேர் கடப்பட்டீங்க? எத்தனை பேருக்கு திருமணம் நடக்கலை? எத்தனை பேருக்கு வேலை ஒத்துல பிரச்சனை இருக்கு? எத்தனை பேர் அம்மா அப்பாவுடைய உடம்புல பிரச்சனை இருந்துச்சு? எத்தனை பேர் வருமான பொருளாதாரம் ரொம்ப தடைப்பட்டீங்க? படிப்பு கல்வி எத்தனை பேருக்கு தாமதமானுச்சு? தொழில் எத்தனை பேருக்கு ஒரு மந்தமா இருந்துச்சு? தனுசு ராசியை கேட்டா ஆமாங்கிற வார்த்தை எதுவுமே சொல்ல மாட்டாங்க. நோயா எதிரியா பகையா கடனா வம்பா வழக்கா கோட்டா கேஸா இதுல ஏதாச்சும் ஒரு விஷயத்த தனுசு ராசியா குரு பகவான் சரி இல்லாட்டினால் அவஸ்தைப்பட்டிருப்பாங்க. அந்த ஒரு வருஷம் கேட்டு பாருங்க தனுசு ராசியை.
ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது தனுசு ராசி. இனிமேல் இது மாறுமாறான் குரு உங்களை பார்த்து, அதை சொன்னல, குரு பார்த்தா கோடி நன்மை, உங்க வாழ்க்கை பிரகாசமா மாறப்போகுதுன்னு அர்த்தம். கஷ்டப்படாம இருக்க போறீங்கன்னு அர்த்தம், அவ்வளவுதான். குரு பகவான் எதிர்பார்க்காத அளவுக்கு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ராஜயோகத்தை கொடுக்க போறாருன்னு அர்த்தம். உங்க ராசியை அவரே பார்க்கிறாரு. அப்ப நீங்களா மாறுவீங்க, குருவா மாறுவீங்க. நல்ல அறிவு வரும், நல்ல திறன் வரும், நல்ல புத்திசாலி குணம். ஏன்னா புதனுடைய வீட்டுல இருக்காருல்ல. உங்க அறிவை இப்ப நோண்டுங்க. குரு பேச்சுக்கு உங்க அறிவை நல்லா சிந்திங்க. நம்ம இதுக்கு முன்னாடி எவ்வளவு கஷ்டப்பட்டோம், இனிமேல் என்ன பண்ணணும் நல்லா திங்க் பண்ணி போனீங்கன்னா கண்டிப்பா ஜெயிக்கலாம். படிப்பு கல்வித்துறையெல்லாம் சூப்பரா இருக்கும். கல்வியில தடையே இருக்காது. எப்படி கல்வியில இருந்தது நிறைய பேர் தனுசு ராசியை ஜெயிப்பாங்க. எத்தனை பேர் அரசாங்க வேலை மட்டும் வாங்குறா மட்டும் பாருங்களேன். கண்டிப்பா அரசியல் அரசாங்க வேலை ரெண்டுமே சூப்பரா இருக்கும். வேலை கிடைக்காத அனைவருக்குமே வேலை உத்தியோகம், நிரந்தரமான வேலை, சூப்பரான வேலை கிடைக்கும் பாருங்க. என்ன வேலை தானே பறி போணுச்சு. எனக்கு கீழே வேலை பார்த்தவன் பெரிய ஆளா போயிட்டாங்க, நான் வேலையை விட்டு நின்றுங்க. எத்தனை பேர் கம்ப்ளைண்ட் தெரியுமா தனுசு ராசிக்காரன்? கண்டிப்பாவே இருக்காது. வேலையில உள்ள தடைகள் நீங்கும். பூர்வீக சொத்து பூர்வ இடத்துல உள்ள கோர்ட்டு கேஸ் பிரச்சனை சரியாகும். வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது எல்லாம் யோகனம் வரும். நிறைய ஒரு மாற்றம் வரும். நிறைய பேருக்கு கோர்ட்டு கேஸ் எப்படி இட பிரச்சனை சரியில்லை, பூமி பிரச்சனை, எந்த பிரச்சனை சரியாகும் பார்த்துக்கோங்க. வீடு வாங்க போறாங்க நிறைய பேர், வண்டி வாங்க போறாங்க நிறைய பேர், வாகனம் சார்ந்த விஷயம் நல்லா இருக்கும். கால்நடை சம்மந்தப்பட்ட விஷயம் நல்லா இருக்கும். அம்மாவுடைய உடம்பு ஆரோக்கியம் சூப்பரா இருக்கும். திருமணம் உங்களுக்கு பிடிச்ச பின்ன திருமணம் பண்ணுவீங்க. காதல் திருமணம் ரெண்டாவது கைக்கூடி வரும். இது எல்லாமே சூப்பரா இருக்கு பாருங்க. எந்த பேங்க்லாமே லோன் கேளுங்க, இப்ப லோன் ஒன்னே சாங்ஷன் ஆகும். குழந்தை பாக்கியம் நிறைய பேர் கிடைக்கும். பொருளாதார வருமானம் குறை இல்லாம கொடுப்பாரு. அவருடைய பார்வை 11ஆம் இடத்தை 5ஆம் பார்வை பார்க்குறாரு. உங்க ராசியை பார்க்குறாரு. அடுத்து 3ஆம் இடத்தை பார்க்குறாரு. மெயினா படிப்பு கல்வி தான் முக்கியத்துவம் கொடுக்குறாரு. எப்படிப்பட்ட டாக்குமெண்ட் கோர்ட்டு கேஸா இருந்தாலும் உங்க பக்கம் சாதகம் பண்ணி அழகா கொடுக்குறாரு. வெளிநாடு யோகத்தை கொடுக்குறாரு, வெளியூர் யோகத்தை கொடுக்குறாரு. நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு இருக்குது பார்த்துக்குங்க. இந்த குரு பெயர்ச்சியால் தனுசு ராசி மட்டும் பெரிய லெவல்ல இந்த வருஷத்துல வருவாங்க பாருங்க. நிறைய பேர் லாட்ரி யோகம் கேட்குறீங்களா, தைரியமா எடுங்க. ஜாதகத்தை பார்த்து தசாபதி லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ண பாருங்க. 100க்கு 100% அடிக்குங்க. அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வினயம் பண்ணாதீங்க. ஜாதகத்தை மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். கமிஷன் வியாபாரம் நல்லா இருக்கும். ஷேர் மார்க்கெட்டிங் நல்லா இருக்கும். ஆசிரியர் வேலை பார்க்க நல்லா இருக்கும். நகை கடை வச்சிருக்க நல்லா இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, ஐடிஐ ஃபீல்டு, கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட வேலை, அந்த கலை சம்மந்தப்பட்ட வேலை, ஐஏஎஸ் ஐபிஎஸ் படிக்கிறவங்க, யூனிஃபார்ம் போட்டு படிக்கிறவங்க, மருத்துவர்களாக இருக்கக்கூடியவங்க எல்லாத்துக்குமே இந்த வருஷம் சூப்பராக இருக்கும். இந்த குரு பயிற்சியால் திருமண வாழ்க்கை நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். நிறைய பேருக்கு பாருங்க. எது வந்தாலும் நீங்க தைரியம் என்ன போராடுங்க. இனிமே உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். நான் கெட்ட பலன் சொல்ல வரல. தொழில் பண்றவங்க ஜாதகத்தை பார்த்து தசாபதி தைரியமா ஆரம்பிச்சிருங்க. தொழில்னா பட்டே கலப்பலாம். நீங்க நல்ல ஒரு எதிர்காலம் உங்களுக்கு இருக்குது.
நிறைய ஒரு தடைகளை நீங்க ஜெயிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது. இப்ப எடுங்க லாட்ரி யோகத்தை. பெருங்கொண்ட போனா கண்டிப்பா நிறைய பேர் அடிக்கும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரைய முடியாது. ஜாதக பார்த்து தசாபதியை பார்த்து லாட்ரி யோகத்தை எடுத்து கண்டிப்பா வெற்றி நிச்சயம். இப்ப எல்லாமே வெற்றியா வருது. இப்ப நட்சத்திர பலன் பாருங்க. வரக்கூடிய முதல் நட்சத்திரம் மூணு நட்சத்திரம் பாருங்க. தைரியம், தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, அரசாங்கம், அரசியல், கெமிக்கல், அடுத்து மருத்துவர், இந்த துறை எல்லாமே நீங்க தான் இருப்பீங்க. ஒரு பார்த்தோம்னா அந்த வேலையை பார்க்கக்கூடிய ஞானம் உங்கள்கிட்ட மட்டும்தான் இருக்கும், வேற யார்கிட்ட இருக்காது. டக்குன்னு புரிஞ்சக்கூடிய உங்களுக்குள்ள மைண்ட் செட்டு தோணும், இது இப்படி தான் கொண்டு போனால் அதை கரெக்டாக கொண்டு போனால் கண்டிப்பாக நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. மூணு நட்சத்திரம் பார்த்தாங்க வீடு, இடம், பூமி, வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி, உத்தியோகத்தில் உயர் பதவி, படிப்பு சார்ந்த விஷயம் சூப்பராக இருக்கும். அரசியல், அரசாங்க சார்ந்த விஷயம் நல்ல ஒரு மாற்றம் வரும். தொழில் நல்ல ஒரு மாற்றத்தை வைப்பீங்க. எல்லாமே நல்ல ஒரு வெற்றிகள் தரக்கூடிய வாய்ப்பு நல்லா இருக்கும் மூணு லட்சத்தில் பிறந்தவங்களுக்கு. அடுத்து பாருங்க, இந்த புராணத்தில் பிறந்தவங்க ரொம்ப நாகரிகமான குணம், விட்டு கொடுத்து போகிற குணம், ரொம்ப கலைகளை விரும்பக்கூடிய குணம் எல்லாமே சூப்பராக இருக்கும். படிப்பு, கல்வி, வேலை, உத்தியோகம், வெளிநாடு, வெளியூர் சார்ந்த விஷயம் இது எல்லாமே சூப்பராக அமைச்சு கொடுப்பாரு. பூராடத்தில் பிறந்தவங்க எதிரி இருக்க மாட்டீங்க, பகை இருக்க மாட்டீங்க, லாபம் வருமானம் நல்லா இருக்கும், பெருங்குண பணம் நல்லா இருக்கும். எந்த ஒரு முயற்சி இருந்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வரும். பார்த்துக்கோங்க. இந்த பூராடத்தில் பிறந்தவங்க இனிமே தடைகள் இருக்காது. ஏன்னா இப்போ 2-3 மாசமா ரொம்ப கஷ்டப்பட்டு இனிமே கஷ்டப்பட மாட்டீங்க. நல்ல ஒரு லைஃப்ல செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு நிறைய வரும் பாருங்க. இந்த பூராடத்தில் பிறந்தவங்க கம்ப்யூட்டர் சார்ந்த துறை, அரசியல் ஃபீல்டு, அரசாங்க சார்ந்த விஷயம் எல்லாமே சூப்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உத்திராடத்தில் பிறந்தவங்க நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், ஒரு தன்மையான குணம் உங்களுக்கு நிறைய இருக்கும். இனிமேல் நீங்க பயப்படாம இருங்க. உங்களுக்கு அரசாங்க வேலை, அரசு அனுகூலம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு, கல்வி, உத்தியோகத்தில் உயர் பதவி, எந்த காரியத்திலும் உங்களுக்கு வெற்றிகள் வரக்கூடிய சூப்பரா இருக்கு. இப்போ நீங்க போகக்கூடிய பதவி எல்லாமே ஒரு வெற்றி பதவியை கண்டிப்பாக அமையும். தைரியம் பயணிங்க, எல்லாமே வெற்றியாக வரும். ஏன்னா அரசியல் ஃபீல்டாக இருக்கும், ஐஏஎஸ், ஐபிஎஸ் படிக்கக்கூடிய நபர்கள், அடுத்து ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், அடுத்து வெளிநாடு வெளியூர் சந்தோஷம் பண்ணுறது, பூர்வீக சொத்து கிடைக்கக்கூடிய அமைப்பு எல்லாமே சூப்பராக இருக்கும். எந்த காரியம் எடுத்தாலும் இனிமே உங்களுக்கு இந்த உத்திராடத்தில் பிறந்தவங்க சூப்பரான ஒரு லைஃபை வாழக்கூடிய நேரம் கண்டிப்பாக அமையும். வரக்கூடிய குரு பகவானுடைய கிரக பெயர்ச்சி தனுசு ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு ராஜயோக பெயர்ச்சியாகவே அமைகிறது.